Who lost her eggs in the waves of the ocean. A sparrow laid her eggs on the shore of the ocean, but the big ocean carried them away on its waves. The sparrow became very upset and asked the ocean to return her eggs. The ocean did not even consider her appeal, and so she decided to dry up the ocean. She began say, to see the sparrow is trying to dry up the ocean. <laughs> this is called determinism. Just like our Gandhi, he declared war against the Britishers. What is the non-violent non, -violent, non you see? But the determination was there uh, that I must drive away the Britishers, and he did it. And what is the weapon? Non-violence. All right, you fight, you kill me, I shall not attack. We become. What is that? Determination. Uh, people laughed. <laughs> Gandhi is declaring war with the Britishers, uh, so powerful British Empire. And actually, uh, after the Britishers lost India, they lost all empire because that was the jewel of British Empire. Uh, the lost all position in the Far East the last position on egypt the last position on swiss canal everything lost the so determination is so nice. Go on. she began to pick out the water with her small beak and everyone laughed at her for her impossible determination the news of her activity spread and at last garuda the gigantic bird carrier of lord vishnu heard it he became compassionate towards his small sister bird. And so he came to see the small sparrow, and he promised his help. Thus Garuda at once asked the ocean to return her eggs. Least he himself take up the work of the sparrow. The ocean was frightened at this and returned the eggs. Thus the sparrow became happy by the grace of Garuda. So yeah. Garuda came to his rescue. Yeah. Yeah similarly, the practice of yoga, especially bhakti yoga, in, Krish in krishna consciousness may appear, to be, may appear to be a very difficult job, but if anyone follows the principles with great determination, the lord will surely help, for god helps those who help themselves. Hare krishna, ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி அந்த உறுதி அது வந்து அத்தியாயம் ஆறு பதம் இருபத்தி நாலில் அந்த ஸ்லோகத்தில் வந்து பக்தர்கள் வாசிக்கிறாங்க ஏன்னா ஒரு குருவி கடல் பக்கத்தில் முட்டை கடல் வந்து அந்த முட்டையை எடுத்துகிட்டு போயிடுது அப்போ குருவி வந்து முட்டை திருப்பி தரும்படி கேட்குது ஆனால் கடலோ பெரிய சாம்ராஜ்யம் குருவியோ சின்னஞ்சிறு குருவி அது எப்படி தரும் ஆனால் அது தரலை அப்போ குருவி உறுதியை என்ன சொல்லுது நீ முட்டையை தரலைன்னா நான் உன்னையை ஒற்ற வைத்து விடுவேன் அப்போ குருவி என்ன செய்து அதனுடைய அழகால கடலை வற்ற வைக்கிறதுக்கு உறுதியோடு முயற்சி பண்ணுது உறுதியோடு என்ன செய்தது முயற்சி பண்ணுது இங்கே என்ன சொல்ல வரான்னா இந்த உறுதி உறுதித்தன்மை எப்படி இருக்கணும் கடவுளோ பெருசு குருவியோ சிறுசு ஆனால் அதுக்கு என்ன இருக்குது அந்த உறுதித்தன்மை இருக்குது அப்போ அந்த உறுதித்தன்மைக்கு தான் நல்ல உதாரணம் சொல்கிறார் புரோபார் காந்திஜியை சொல்கிறார் காந்திஜி வந்து என்ன ஃபாலோ பண்ணார் அகிம்சை ஆங்கிலேயர்கள் என்ன வேணால் செய்யட்டும் நான் அகிம்சையாக இருப்பேன் அவ்வளோதான் ஆனால் ஆங்கிலேயர்கள் சாம்ராஜ்யமும் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் காந்திஜியோ ஒரு சாதாரண ஒரு நபர் அப்போ எல்லாருமே சிரித்தாங்க ஆங்கிலேயர் எப்படிப்பட்டவங்க இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு ஆனால் அவர்கிட்ட இருந்த அந்த அகிம்சைங்கிற உறுதித்தன்மை அதுக்கு பிறவ நல்ல விளம்பரம் கொடுக்குறார் உதாரணம் கொடுக்குறார் ஏன்னா அகிம்சை அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மை ஆங்கிலேய சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் அந்த சாம்ராஜ்யத்தையே அவர் வந்து ஜெயித்தார் அதுக்கு பிறவ அழகா உதாரணம் சொன்னார் இந்த கிழக்கிந்திய நாடுகளில் இந்தியா மீது உள்ள அந்த அவங்க ராஜ்யம் விழுந்த உடனே எல்லாமே அவங்கள்ட்ட போயிருச்சு எகிப்து கீழ் கீழே கிழக்கிந்திய நாடுகள் சுய சுயஷ் கால்வாய் இப்படி பலவிதமான விஷயங்களை அவங்க இழந்துட்டாங்க இதுக்கு காரணம் யார் காந்தி அவருடைய உறுதித்தன்மை அகிம்சை அப்படிங்கிற ஒரே ஒரு உறுதித்தன்மையானது அவருக்கு அந்த வெற்றியை அவருக்கு கொடுத்தது ஏன்னா நம்ம செ சிந்திச்சு பார்க்கலாம் அவங்க ஆங்கிலேயர்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துடையவர்கள் காந்திஜியோ ஒரு சாதாரண ஒரு நபர் தான் ஆனால் அவற்றே இருந்த ஒரு அகிம்சைங்கிற உறுதித்தன்மையை அவர் கடைப்பிடிச்சதுனால அவரால் வெற்றி அடைய முடிஞ்சது அதே மாதிரி தான் அந்த குருவியும் என்ன அழகால தண்ணி தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றுது எவ்வளோ நாள் ஆகும் ஆனால் இந்த செய்தி பரவுது இந்த செய்தி பரவுறதுனால கடைசியில் பறவைகளின் அரசனான கருடன் பகவானுடைய வாகனம் கருடனுக்கு போய் கேட்குது அப்போ பகவான் கருடன் வந்து என்ன செய்கிறாரு வரார் கேட்குறார் ஏன்னா அது அவங்களுடைய பறவை அப்போ குருவி சொல்லுது என்னுடைய முட்டையாக திருப்பி தர சொல்லுங்க அப்போ இந்த குருவினுடைய உறுதியை கருடன் பார்க்குறாரு அந்த குருவினுடைய உறுதித்தன்மையை கருடன் பார்த்து அதுக்கு உதவி பண்ணுவோம் சொல்லி அப்போ கருடன் அவர் கட்டளைறார் அப்போ பகவான் கருடனைய கட்டளைக்கு பயந்து கடல் வந்து என்னது முட்டையை திருப்பி கொடுத்தது ஸோ இப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா கிருஷ்ண பக்தி பக்தி யோகம் அப்படிங்கிற பயிற்சி நமக்கு வந்து கடினமானதாக தோன்றலாம் கடின தானே இப்போ ஒரு குருவி போய் கடலில் தண்ணியை வைக்க வருத்தம் வைக்கிறது ரொம்ப சுலபமான காரியமாக ஆ அது இன்னொரு ஒரு பெரிய அலை எழுத்த இதை எழுத்துட்டு போயிடும் ஆனால் குருவிட்டென்ற உறுதி அதே மாதிரி பக்தி யோக பயிற்சியில் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய உறுதி எப்படி இருக்கோ அதற்கு போல கிருஷ்ணர் வந்து நமக்கு என்ன கொடுப்பார் அவருடைய கருணையை நமக்கு கொடுப்பார் ஏன்னா இந்த உறுதித்தன்மை தான் கஷ்ட யோகங்கிறது நமக்கு அது பல விதமான கடினமாக தோண்டலாம் பொதுவாக அதிகாலையில் எந்திரிக்கிறது காலையில் நம்ம ஜபம் பண்ணுறது பாகவந்தம் இதை படிக்கிறது கேட்குறது பிரசாதம் மட்டுமே சாப்பிட்றது இதெல்லாம் நமக்கு உறுதியாக இருக்கணும் ஏன்னா நம்மகிட்ட வந்து உறுதி வேணும் அப்படி உறுதி இல்லைன்னா நம்மளால் பக்தியில் முன்னேறவே முடியாது ஏன்னா மலேசியாவில் அந்த கன்வென்ஷனில் வந்து என்கிட்ட கேட்டாங்க நீங்கள் எப்படி உங்கள் குடும்பத்தில் உங்களாம் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க முதல்ல நான் என்னையை உறுதி பண்ணிக்கிட்டேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நான் என்னையை உறுதி பண்ணிட்டேன் அப்போ யாரும் வரல ஆனால் நான் காலைல வளர வந்திருச்சிருவேன் மங்களார்த்தி பண்ணிடுவேன் பதினாறு மாலை ஜபம் பண்ணிடுவேன் எனக்கு தனியாக பிரசாதம் செய்ய சொல்லுவேன் எல்லா வீட்டில் எல்லாமே இருக்கும் ஆனால் நான் பிரசாதம் மட்டுமே எடுத்து சமையல் பண்ணி பிரசாதம் மட்டுமே நான் சாப்பிடுவேன் இப்போ எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் பல இது கொண்டு வந்து தருவாங்க அப்போ நான் கேட்பேன் இது படைச்சிங்களா இல்லை வேண்டாம் அப்போ ஒரு நாள் ஆக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்ற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க இப்போ நான் சரி சரி பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சாப்பிட்டேன்னு வச்சுங்க என்ன ஆயிருக்கும் யாரும் பிரசாதமே படைக்க மாட்டாங்க அப்போ அந்த உறுதித்தன்மை முதல்ல நாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்போ தான் நாம் அடுத்த அவங்கள முடியும் மாற்ற முடியும் அப்போ அந்த உறுதித்தன்மை அதுதான் போனதுன்னு சொன்னேன் துருவன் பிரகலாதன் அவன சின்ன பிள்ளைங்க தான் ஆனால் அவங்ககிட்ட அந்த உறுதித்தன்மை கிருஷ்ணர் தான் என்னை காப்பாற்றுவார் அவசிய ரக்ஷபி கிருஷ்ணா அவசிய ரக்ஷபி கிருஷ்ணா கிருஷ்ணர் தான் என்னை காப்பாற்றுவார் பிரகலாதனுக்கு அந்த அதுமாதிரி என்ன இருந்தது உறுதித்தன்மை இருந்தது துருமனுக்கு தான் நான் பார்க்கணும் அப்படிங்கிற உறுதித்தன்மை இருந்தது அப்போ சின்ன பிள்ளை தான் ஆனாலும் அந்த உறுதித்தன்மை காரணமாக பகவான் அவங்களுக்கு நேரடியாக காட்சி கொடுக்குறாரு அதனால் பிறப்பாக நீங்கள் சொல்கிறார் பக்தி யோக பயிற்சி அப்படிங்கிறதுல நம்மகிட்ட இருக்க வேண்டியது என்ன முக்கியமானது என்னென்னா உறுதித்தன்மை ஏன்னா இன்றைக்கி எனக்கு தெரிய பார்த்தா நம்ம பக்தர்கள்லாம் உறுதித்தன்மை இருக்குது ஆனால் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்க எல்லோரும் எனக்கு தெரிய பார்க்கும்போது நம்ம இஸ்கான் திருப்பாலூர்லாம் கம்ஃபர்ட் ஜோனில் எல்லோரும் இருக்கவங்க அது வந்து உறுதித்தன்மை மாதிரியே உறுதித்தன்மை மாதிரியே தெரியும் ஆன்மா நம்ம உறுதித்தன்மையில் அது ஏன்னா இது வந்தால் நான் சர்வீஸ் பண்ணுறேன் இப்படி இருந்தால் நான் பண்ணுறேன் அப்படி தான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது ஏன்னா நாம் வந்து பிரபுபாதனுடைய உறுதித்தன்மையை பார்க்கணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரபுபாதனுடைய உறுதித்தன்மை அதுக்கு அவருடைய வாழ்க்கையே குரு அந்த இதை வாழ்ந்து காமிச்சார் ஆக அவருடைய வாழ்க்கையை வார்த்தாமே தெரியும் அந்த அளவுக்கு அவர் எந்த அளவு கஷ்டப்பட்டு ஏன்னா அவருடைய குருவுடைய வார்த்தைகள் அந்த வார்த்தைகளை கடைப்பிடிச்சாகணும் அதை மக்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படிங்கிறத அவர் என்ன செஞ்சார் அந்த உறுதித்தன்மை எடுத்தார் அதனால தான் இன்றைக்கி வந்து பிரபாதரை வந்து உலகம் முழுதுக்கும் எல்லோரும் பூஜை பண்ணுறோம் வழிபாடு பண்ணுறோம் அவருடைய கட்டளைகள் கேட்குறோம் இன்றைக்கி உலகம் முழுதுக்கும் எத்தனையோ பக்தர் இன்றைக்கி பிரபாதிரம் மட்டும் இல்லை இருந்தாலும் பிரபாதருடைய இது இஸ்கான்ங்கிற அமைப்பு வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்குன்னா அதுக்கு பிரபபாதனுடைய உறுதித்தன்மை தான் காரணம் அவர் எதையும் கவனிக்கலை தருணங்க பக்தி யோக பயிற்சி அப்படிங்கிற அந்த உறுதித்தன்மையை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா கிருஷ்ணனுடைய அனுகிரகம் நமக்கு தானாகவே கிடைக்கும் எப்படி அந்த குருவிக்கு வந்து கருடன் வந்து உதவி பண்ணார் குருவிக்கு வந்து கருடன் வந்து உதவி பண்ண அது நமக்கு பகவான் வந்து தான் பண்ண முடியும் நம்ம யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது பட்டு அந்த எஃபர்ட் உறுதி எடுக்கக்கூடிய இது யார் கையில் இருக்குது நம்ம கையில் இருக்குது அதனால் பக்தர்கள் எல்லோரும் எப்போ புரோபாதம் எடுத்த மாதிரியாக நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாகணும் ரிஸ்க்கு எடுக்காமல் நம்ம பக்தியில் முன்னேறவே முடியாது அப்போ ரிஸ்க்கு எடுக்கணும்னா கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நாம் கொஞ்சம் விலகி வரணும் நான் இது தான் செய்வேன் அப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சர்வீஸ்லேயே இருக்கவே கூடாது இப்போ சர்வீஸு அப்படின்னு சொல்லியாச்சு சொன்னால் எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும் அதுதான் சர்வீஸ் எனக்கு இந்த நேரம் இந்த டைம் அது கிடைச்சா தான் நான் வருவேன் அப்படி இருந்தோம்னா அது இஸ் கம்ஃபர்ட் ஜூணுது ஏன்னா இன்றைக்கி நம்ம பக்தர்கள் அப்படி ஆகிருக்கு அதாவது அது போயிட்டு இருக்கும் டைம்லாம் ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு நேரம் திடீர்னு இல்லை அவசரம் வேணும் அப்படின்னு கூப்பிட்டா என்ன ஆகணும் எல்லோரும் பந்தாகணும் அப்போ எந்த சூழ்நிலையும் நம்ம பக்தி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும் எனக்கு எல்லா சூழ்நிலையும் நல்லா இருந்தால் தான் நான் பக்தி பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு பேர் யோகம் இல்லை அதனால் பிரபகர் சொன்னார் பக்தி யோக பயிற்சி அப்படின்னா உறுதித்தன்மையோடு நாம் வந்து சின்சியராக டெடிக்கேஷனாக நாம் பக்தி பண்ணும்பொழுது தான் பகவானுடைய அனுகிரகம் கருணையை நாம் பெற்றுக்கொள்ள இயலும் அதனால் அந்த சுலோகத்தில் சொல்கிறார் அழகாக்கூடார் நிச்சயம் உறுதி தைரியம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளணும் உற்சாகமாக இருக்கணும் தைரியமாக இருக்கணும் பொறுமையோடு இருக்கணும் பக்தருடைய சங்கத்தில் இருக்கணும் ஸோ இதெல்லாம் வந்து புரூபா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய நல்ல ஒரு இது அதனால் பக்தர்கள் இந்த உறுதித்தன்மையை வெகு விமர்சையாக வெகு சிறப்பாக நம்ம எடுத்துக்கொண்டோம்னா நாம் யோக பயிற்சியில் வெகு விரைவாக முன்னேற முடியும் அது நம்ம கையில் தான் இருக்குது அதை நம்ம பார்த்து முடிவு பண்ணுறது தான் என்ன பகவான் சொல்கிறேன் ஏன்ட்டு சரணடை இருக்குது ஏற்றார் போல நான் உனக்கு என்ன செய்கிறேன் பலனை கொடுக்குறேன் சரணடை யார்கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட இருக்குது அவர் வந்து அது யாரையும் கம்பல்சரி பண்ணுறது அப்போ அந்த உறுதித்தன்மை நம்ம கையில் இருக்குது அதான் அப்புறம் இன்றைக்கி சொல்கிறக்கார் யோக பயிற்சியுடைய முக்கிய நோக்கமே உறுதித்தன்மை அந்த பக்தி யோக பயிற்சியுடைய உறுதித்தன்மை இருந்தால் நாம் பக்தியில் வெகு